Welcome to Jeni Crime Cuts. மாதா, பிதா, குரு, தெய்வம் இந்த 4 படிநிலையில அம்மா அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறது குரு தான். அதாவது பாடத்தை கத்து கொடுக்கிற ஆசிரியர்கள். ஒவ்வொரு இளைய சமூகத்தினரோட எதிர்காலமும் காலங்காலமா ஆசிரியரை நம்பிதான் இருக்குது. தவறான பாதையில போற மாணவர்களை கூட திருத்தி அவங்கள நல்வழிப்படுத்தி ஃபியூச்சர்ல மிகப்பெரிய சாதனையாளரா ஆக்கக்கூடிய சக்தி ஒவ்வொரு ஆசிரியருக்குள்ளேயும் இருக்குது. டீச்சரோட வழிகாட்டுதலால இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய பெரிய பதவியில இருக்கதா செய்யறாங்க. எத்தனையோ நல்ல ஆசிரியர்கள் இருக்கிற இந்த உலகத்துல ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலத்தை பாழாக்குன சில மோசமான ஆசிரியர்களும் உலகம் ஃபுல்லா இருக்கதான் செய்யறாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கட்டாயம் பார்க்க வேண்டிய இந்த கேஸ்ல யாருக்கு என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. 26 வயசான லீனா ஸ்டீவர்ட் அமெரிக்கா மிசூரி மாகாணத்துல இருக்கிற நிக்ஸா ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்றாங்க. டெய்லி ஸ்கூலுக்கு போய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடத்தோட சேர்த்து ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்க வேண்டிய இந்த டீச்சர் எல்லாரும் காரி துப்புற அளவுக்கு ஒரு ஒழுக்கக்கேடான அசிங்கத்தை பண்ணிருக்காங்க. அதாவது தான் ஒர்க் பண்ற ஸ்கூல்ல படிக்கிற 16 வயசு பையன் மேல அந்த லீனா டீச்சருக்கு ஒரு காம பார்வை இருந்திருக்கு. சோ அந்த பையன் மேல மட்டும் தனி கவனம் செலுத்தி ரொம்பவே கேரிங்கா கவனிச்சிருக்காங்க. அந்த டீச்சரோட கேரிங்க்கு பின்னாடி இருக்கிற அந்த உள்நோக்கத்தை பத்தி எதுவும் தெரியாத மத்த பசங்க அந்த பையன் கிட்ட, நீ ஒழுங்கா படிக்காதனாலதான் டீச்சர் ஓ மேல மட்டும் தனி கவனம் செலுத்தி உன்னை அதிக மார்க் எடுக்க வைக்க ட்ரை பண்றாங்க. சோ டீச்சரோட இந்த முயற்சி வீணாகாத மாதிரி விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்காம கொஞ்சமாவது படிப்புலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. சோ அந்த பையனும் தனக்கு படிப்பு சரியா வரலனாலும் டீச்சருக்காக ஓரளவுக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்கான். இப்படி இருக்கும் போதுதான் லீனா டீச்சர் அந்த குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்டை தன்னோட காம வலையில சிக்க வைக்கிறதுக்காக அந்த பையனுக்கு அடிக்கடி கால் பண்ணி பேசி அவன்கிட்ட படிப்படியா நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்கா. இப்போ அந்த டீச்சரோட மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த பையன் லீனாவை பார்த்து, நீங்க எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற குரு, ஆனா உங்க மனசு ஃபுல்லா தப்பான எண்ணம் மட்டும்தான் இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. சோ உங்க எண்ணத்தை மாத்திக்கிட்டு ஒரு நல்ல டீச்சரா இருக்க ட்ரை பண்ணுங்கன்னு அந்த ஸ்டூடெண்ட் டீச்சருக்கு எப்படி ஒழுக்கமா இருக்கணும்னு கத்து கொடுத்திருக்கான். ஆனாலும் தன்னோட எண்ணத்தை மாத்திக்காத அந்த டீச்சர் திரும்ப திரும்ப அந்த பையனுக்கு கால் பண்ணி நாம ரெண்டு பேரும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருப்போமான்னு ஓப்பனாவே கேட்டிருக்கா.
சொல்லவே வேதனையான விஷயம் என்னன்னா, லீனா டீச்சர் அந்த ஸ்டூடெண்டோட ஆசையை தூண்டுற மாதிரி ஒரு கண்டிஷனும் போட்டிருக்கா. அந்த கண்டிஷன்ல நீ மட்டும் என் கூட டீப்பா பழகலனா எக்ஸாம்ல உன்னை பாஸ் ஆக விடாம ஃபெயில் ஆக்கிருவேன்னு பயமுறுத்தி இருக்கா. அதுக்கு அந்த பையன் இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லும் போது லீனா எதையும் காதுல வாங்காம அதுக்கு ஒரு படி மேல போய் உனக்கு மார்க் அதிகம் வேணும்னா நீ என் கூட தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்தே ஆகணும்னு விடாப்பிடியா சொல்லியிருக்கா. சோ என்ன பண்றதுன்னு தெரியாத அந்த பையன் தான் ஃபெயில் ஆகிற கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் மார்க் அதிகமா வேணும் அப்படிங்கிற ஆசையாலையும் வேண்டா வெறுப்பா அந்த டீச்சரோட ஆசைக்கு ஓகே சொல்லியிருக்கான். கடந்த 2022ல இருந்து இவங்க 2 பேரும் அந்த டீச்சரோட வீட்டுல வச்சும் அவங்களோட கார்ல வச்சும் அடிக்கடி எல்லை மீறி போயிருக்காங்க. இப்படி அந்த பையன் லீனா கூட க்ளோஸா இருந்தனால எப்பவும் மார்க் கம்மியா எடுக்கிற அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அதிக மார்க்கும் போட்டு விட்டுருக்கா. நடக்கிற எல்லா எக்ஸாம்லயும் அந்த பையன் மார்க் அதிகமா எடுத்தது அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாம அந்த பையனோட பேரண்ட்ஸ்க்கும் பயங்கர அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் நீ மட்டும் எப்படி மார்க் அதிகமா எடுக்கிறன்னு விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அந்த பையன் லீனா டீச்சரை பத்தின எல்லா உண்மையையும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கான். நாளடைவுல இந்த விஷயம் பையனோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்ததும் அவங்க லீனா டீச்சர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இறுதியா அந்த பையனோட வாக்குமூலத்தை வீடியோவா ரெக்கார்ட் பண்ணின போலீஸ் லீனா டீச்சரை போக்சோ வழக்குல கைது பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. 2022ல நடந்த இந்த அசிங்கமான சம்பவத்தை பத்தின கேஸோட விசாரணை இப்ப வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இதே மாதிரி ஸ்டூடெண்ட் டீச்சர் ரிலேட்டடா லூதியானால இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. இப்போ நீங்க கேட்ட இந்த கேஸை விட இனிமே கேட்க போற இந்த கேஸ் கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கும். ஸோ வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. லூதியானா மாகாணத்தை சேர்ந்த சில்வா எட்டாவா அப்படிங்கிற 34 வயசு பெண்மணி சச்சரி அப்படிங்கிற ஏரியால வாழ்ந்துட்டு வராங்க. இந்த லேடி நார்த் வெஸ்டர்ன் மிடில் ஸ்கூல்ல 8th ஸ்டாண்டர்டுக்கு கிளாஸ் டீச்சரா ஒர்க் பண்றாங்க. குறிப்பா இவங்க அந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு சயின்ஸ் டீச்சரா இருந்திருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கும் போதுதான் அந்த டீச்சருக்கு தன்னோட கிளாஸ்ல படிக்கிற கிறிஸ்டோபர் அப்படிங்கிற பையன் மேல ஒரு கிரஷ் வந்திருக்கு. சொல்ல போனா அந்த பையன் கிளாஸ் ரூம்ல எப்பவும் அமைதியா தான் இருப்பான். சோ சில்வா டீச்சருக்கு மத்த பசங்களை விட எப்பவும் அமைதியா இருக்கிற அந்த குறிப்பிட்ட பையன் கூட பேசி பழகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்திருக்கு. இந்த சூழல்ல தான் 34 வயசான அந்த டீச்சர் அந்த பையனோட மெயில் ஐடியை வாங்கி அவங்க மெயில் ஐடியில இருந்து அடிக்கடி அந்த பையனுக்கு மெசேஜ் பண்ணி ஆரம்பத்துல ஃப்ரெண்டா பழகிருக்காங்க. அடுத்ததா ஒரு சில மாசத்துக்கு அப்புறம், அதாவது 2019ல இருந்து அந்த டீச்சருக்கு 14 வயசான அந்த சின்ன பையன் கூட க்ளோஸா இருக்கணும்னு ஆசை வந்திருக்கு. ஆனா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த அஃபர்ல சுத்தமா விருப்பம் இல்ல.
இப்போ டீச்சர் தொழிலுக்கு தகுதியே இல்லாத அந்த டீச்சர் ஒவ்வொரு நாளும் தன்னோட ஸ்கூல்ல படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்டை தப்பான அஃபருக்கு கூப்பிட்டுட்டே இருந்திருக்கா. அதுக்கு அந்த பையன் எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, சோ என்னை விட்டுருங்க டீச்சர்னு கெஞ்சி பார்த்திருக்கான். ஆனா விடாத கருப்புங்கிற மாதிரி அந்த பையனையே சுத்தி சுத்தி வந்த சில்வா டீச்சர் அவனோட மனசை மாத்துறதுக்காக ஒரு மோசமான ஐடியாவை யோசிச்சிருக்கா. அதாவது அந்த காம அரக்கி தன்னோட முகம் தெரியாத மாதிரி சில ஆபாச போட்டோஸையும் ஆபாச வீடியோஸையும் 14 வயசான அந்த பையனுக்கு அனுப்பி அவனோட உணர்ச்சியை தூண்டி விட்டுருக்கா. அடுத்ததா டீனேஜ் பருவத்துல இருக்கிற அந்த பையனோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறினதும் அதை தனக்கு சாதகமா யூஸ் பண்ண நினைச்ச டீச்சர் கிறிஸ்டோபரை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர வச்சு தன்னோட கார்ல அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் கிட்ட ஆசை வார்த்தைய பேசி அடிக்கடி அவன் கூட தப்பான உறவுல இருந்திருக்காங்க. கடந்த ஒரு வருஷமா இவங்களோட இந்த தப்பான உறவு யாருக்கும் தெரியாம கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. ஆரம்பத்துல சில்வா டீச்சர் அனுப்புன அந்த ஆபாச வீடியோவை பார்த்து வயசு கோளாறு காரணமா அந்த பையன் தன்னோட கிளாஸ் டீச்சர் கூடவே தப்பா நடந்திருக்கான். ஆனா நாட்கள் ஆக ஆக அந்த பையனுக்கு தான் பண்றது தப்புன்னு தெரிஞ்சதும் அந்த டீச்சரோட பாலியல் தொல்லையில இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணிருக்கான். ஆனா அந்த லேடி அந்த பையனை கட்டாயப்படுத்தி அடிக்கடி தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல கார்ல வச்சே தப்பா நடந்திருக்காங்க. இந்த கேஸ்ல எல்லாரையும் உரைய வச்ச இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கஞ்சாவோட மூலப்பொருளான THCன்னு சொல்லப்படுற ஒரு சிகரெட்டை அந்த பையனுக்கு கொடுத்து போதையில இருந்த அந்த பையன் கூட அடிக்கடி எல்லை மீறி போயிருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பையனால அந்த டீச்சரோட பாலியல் சித்திரவதைய பொறுத்துக்க முடியல. சோ ஸ்ட்ரெயிட்டா தன்னோட கிளாஸ் டீச்சரான சில்வாவை பார்த்து, இதுக்கு மேலையும் நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், நீங்க பண்ணின இந்த சித்திரவதைய பத்தி நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் சொல்ல போறேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த டீச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடந்த இந்த விஷயத்தை பத்தி நீ வெளியில யார்கிட்டயாவது சொன்னீன்னா என்னோட தொழிலுக்கு கெட்ட பேர் வந்துரும், இது மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்திலையும் பெரிய பிரச்சனை ஆகிரும், சோ நீ இத பத்தி வெளியில யார்கிட்டயும் சொல்லிடாதன்னு கிறிஸ்டோபரோட கால்ல விழாத குறையா கெஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பையனுக்கு தான் பண்ணினது தப்புன்னு மனசு உறுத்திட்டே இருந்தனால 2020 ஜனவரி 24ஆம் தேதி சில்வா டீச்சரால தனக்கு நடந்த எல்லா கொடுமையையும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிருக்கான். தான் பையன் சொன்னதை கேட்டு பயங்கரமா ஷாக்கான அந்த பேரண்ட்ஸ் உடனடியா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு கால் பண்ணி சில்வா டீச்சர் மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சட்ட அமலாக்கத்துறைக்கு இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இறுதியா விசாரணை மூலமா சில்வா டீச்சர் பண்ணின தப்பு உண்மைன்னு உறுதியானதும் மைனர் பையனை பாலியல் ரீதியா துன்புறுத்தினது, தன்னோட ஆபாச போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் அனுப்பி அவனோட வாழ்க்கைய சீரழிச்சது இப்படின்னு பல குற்றச்சாட்டுக்காக சில்வா டீச்சரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க.
இப்படி அந்த டீச்சர் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் கோர்ட்ல சொன்ன அந்த குறிப்பிட்ட அபராத தொகையை கட்டிட்டு மார்ச் மாசமே விடுதலையாகி இருக்காங்க. இந்த விடுதலைக்கு அப்புறம் அந்த டீச்சர் தான் வேலை பார்த்த ஸ்கூல்ல இருந்து ராஜினாமா வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த எல்லா இன்சிடென்ட்டும் வேற கண்ட்ரில தான் நடக்குதுன்னு சொல்லி நம்மளால கை கழுவிட முடியாது. நாம வாழ்ற தமிழ்நாட்டிலையும் டீச்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப்பை கொச்சப்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நாளுக்கு நாள் நடந்துட்டு தான் இருக்குது. குறிப்பா மதுரை தென்காசியை சேர்ந்த 23 வயசான கோதை லட்சுமி டீச்சர் அதே ஸ்கூல்ல 10th standard படிச்சிட்டு இருந்த சிவசுப்பிரமணியன் அப்படிங்கிற பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு ஆசை வார்த்தை சொல்லி 2015 மார்ச் மாசம் அந்த பையனை கூட்டிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் புதுச்சேரியில இருக்கிற ஒரு கோவில்ல வச்சு மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் திருப்பூர்ல ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கேயே ஸ்டே பண்ணிருக்காங்க. இறுதியா பாதிக்கப்பட்டவங்களோட பேரண்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தனால பல கட்ட தேடுதலுக்கு அப்புறம் 2016 மார்ச் 10ஆம் தேதி புதுமண தம்பதி 2 பேரையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை மேரேஜ் பண்ணின கோதை லட்சுமி டீச்சர் அந்த டைம்ல 4 மாச கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு அப்பாவான அந்த மைனர் பையன் நீதிபதியை பார்த்து தன்னால இனிமே அந்த டீச்சர் கூட வாழ முடியாது அப்படின்னு தான் தன்னோட அம்மா கூடவே போறதா சொல்லி அந்த டீச்சருக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கான். அதுக்கு அந்த டீச்சர், நீ மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சு போனீனா நான் தற்கொலை பண்ணி இறந்து போயிருவேன்னு சொல்லி அந்த பையனை பயமுறுத்தி இருக்காங்க. இறுதியா 4 மாச கர்ப்பிணியான அந்த டீச்சரை போக்சோ வழக்குல கைது பண்ணின போலீஸ் மகளிர் சிறையில அடைச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த பையனை நெல்லையில இருக்கிற கூர்நோக்கு இல்லத்துல கொஞ்ச நாட்கள் ஸ்டே பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கேஸ்ல இப்ப வர எந்த ஒரு டீட்டெயிலும் வெளியாகல. இதை தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட சம்பவங்கள் நாளுக்கு நாள் நம்ம தமிழ்நாட்டுல இப்ப வர நடந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு பெத்தவங்களும் தன்னோட குழந்தைங்க எந்த ஸ்கூல்ல படிச்சா அவங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு தேடி தேடி ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க. ஆனா இப்ப உள்ள கல்வி அமைப்பு நல்லா இருந்தாலும் பாடத்தை கத்து கொடுக்கிற ஒரு சில டீச்சர்ஸோட போக்கு சரியில்லாம இருக்குது. இப்ப நாம பார்த்த இந்த கேஸ்ல வர்ற ஒரு சில டீச்சர்ஸால நல்லா பாடம் சொல்லி கொடுக்கிற மத்த டீச்சர்ஸ்க்கும் கெட்ட பேரு தான் வந்துட்டு இருக்கு. ஓவராலா இந்த கேஸ்ல நாம பார்த்த டீச்சர்ஸோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.